வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வந்துடும்.
கவிமகன் யூடியூப் சேனல் உறவுகளுக்கு என்னுடைய அன்பான வணக்கம்.
ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாயாம் பதயே நமோ நம. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே.
இன்றைய சிந்தனையில் சர்க்கம் நூற்றி பத்து, இக்ஷ்வாகு பரம்பரையை புகழ்தல். ராமன் இன்னமும் கோபத்தோடு இருப்பதை அறிந்து கொண்ட வசிஷ்டர், ஜாபாலியும் இந்த உலகில் உயிர்கள் தோன்றுவதையும் மறைவதையும் உடலை துறந்து மேலுலகம் சென்று பின் மறைவு மறுபிறவி எடுப்பதை அறிவார் என்று பதில் சொன்னார். அவர் நாஸ்திகர் அல்லர். ஜெகதீஸ்வரா, உன்னை திரும்ப அழைத்து போகும் ஆசையில் அவர் இவ்வாறு தாறுமாறாக பேசினார். அவ்வளவுதான். இந்த உலகம் தோன்றிய விதத்தை நான் விரிவாகச் சொல்கிறேன், கேள். முதலில் எல்லாம் எல்லா இடத்திலும் ஜலமயமாகவே இருந்தது. அதன் மத்தியில் பூமண்டலம் நிலைநிறுத்தப்பட்டது. பின்பர் பின்னர் தான் தோன்றியான பிரம்மா தேவதைகளோடு தோன்றினார். பிறகு மகாவிஷ்ணு சுரூபமான பிரம்மா வராகமூர்த்தியாக வெளிப்பட்டு இந்த பூமியை மேலே இழுத்து கொண்டு வந்தார். குணசாலிகளான புதல்வர்களுடன் இவ்வுலகம் அனைத்தையும் படைத்தார். நித்திய நிரந்தரமாக அழிவில்லாமல் இருக்கும் பிரம்மா ஆகாயத்தில் வெட்ட வெளியில் தோன்றியவர். அவரிடமிருந்து மரீச்சி என்ற பிரஜாபதி தோன்றினார். மரீச்சியின் புதல்வர் கஷ்யப்பர். கஷ்யப்பரிடமிருந்து விவஸ்வான் தோன்றினார். விவஸ்வானுடைய குமாரர் வைவஸ்த வை வைவஸ்வத மனு. அவர்தான் முதலாவது பிரஜாபதி. மனுவின் புதல்வர் இக்ஷ்வாகு. எல்லா வளங்களையும் உடைய இந்த பூமி முதன் முதலாக மனுவினால் யாருக்கு கொடுக்கப்பட்டதோ அந்த இஸ்வாகுதான் அயோத்தியின் முதலாவது மன்னன். இஸ்வாகுவின் புதல்வன் குஷி என்பவன் சகல ஐஸ்வர்யங்களையும் பெற்று புகழோடு விளங்கினான். பின்னர் வீரனான விகுஷி என்பவன் குஷியின் குமாரனாக தோன்றினான். விகுஷியிடமிருந்து மகா தேஜோவானும் பராக்கிரமம் மிக்கவனுமான பாணன் என்பவன் புத்திரனாக பிறந்தான். பெரும் தோழனும் பெரும்புகழ் கொண்டவனுமான அனரண்யன் பாணனின் புதல்வன். நற்குணங்கள் பொருந்தியவர்களில் முதன்மையானவரான அனரண்யன் ஆட்சி செலுத்துகையில் நாட்டில் மாரி பொய்த்ததில்லை, பஞ்சம் ஏற்பட்டதில்லை, ஒரு திருடன் கூட இல்லை. அனரண்யத்துக்கு பிறகு அவர் மக அவர் மைந்தர் மகாவீரரான பிருது மன்னரானார். அந்த பிருது மன்னரிடமிருந்து திரிசங்கு தோன்றினார்.
வீரனான திரிசங்கு விஸ்வாமித்திர மகரிஷியின் சத்தியமான வார்த்தைகளால் இந்த உடலுடனேயே தேவலோகம் சென்றார். பெரும் புகழ் கொண்ட துந்துமாரன் திரிசங்குவின் புதல்வனாக தோன்றினான். துந்துமாரனிடமிருந்து மகா தேஜஸ்வியான யுவனாஸ்வன் பிறந்தான். உவனாஸ்வனுடைய மகன் திருவுடை செல்வனான மாந்தாதா உண்டானார். மாந்தாதாவிற்கு மகா தேஜஸ்வியான சுசந்தி என்பவன் மகனாக பிறந்தான். சுசந்திக்கு துருவசந்தி, பிரசேன பிரசேனஜித் என்று இரண்டு குமாரர்கள். புகழ்பெற்ற துருசந்திக்கு எதிரிகளை அடக்குவோனான பரதன் மகனாக பிறந்தான். பெரும் தோழனான பரதனிடமிருந்து அச்சிதன் என்ற புத்திரன் உண்டானான். அவனுக்கு எதிரிகளாக கைகையர்களும் தாளஜங்கர்களும் சூரர்களான சசி பிந்துக்களும் தோன்றினார்கள். அவர் அச்சிதர். அவர்கள் எல்லோருக்கும் எதிராக வியூகம் அமைத்து போரிட்டாலும் தோற்று போனதால் நாட்டை விட்டு ஓடினார். மிக சிறந்ததான இமயமலையில் மனம் அமைதி அடைந்தவராக முனிவராகி காலம் கழித்தார். இவருடைய மனைவிகள் இருவரும் அந்த சமயத்தில் கருத்தரித்திருந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. அவர்களில் ஒருத்தி தன் சக்கரத்திக்கு வயிற்றிலுள்ள கருவை அழிப்பதற்காக விஷத்தை கொடுத்தாள். பிருகுவம்சத்தில் தோன்றிய சியனா சியவனர் என்ற முனிவர் அப்போது இமயமலையில் இருந்தார். அசிதரின் இரு மனைவியரில் ஒருத்தியான காளிந்தி அந்த முனிவரிடம் வந்து வணங்கி நின்றாள். புத்திரனை அடைவதற்கு வரம் கோரி நிற்கும் அவளை பார்த்து அந்த அந்தணர் சொன்னார், தேவி, உனக்கு விசால மனம் படைத்தவனும் உலக புகழ் பெறுபவனும் அறநெறி தவறாதவனும் சால்பு மிக்கவனும் வம்சத்தை தொடரச் செய்பவனும் எதிரிகளை மாய்ப்பவனுமான ஒரு புதல்வன் பிறப்பான். இதை கேட்டதும் தாமரை தடங் தடங்கண்ணானாகிய அரசி உள்ளம் மகிழ்ந்து அந்த முனிவரை வலம் வந்து நமஸ்காரம் செய்துவிட்டு வீட்டிற்கு வந்ததும் தாமரை மலரின் நடு தளத்தை ஒத்த நிறமுடைய ஒரு ஆண் சிசுவை பெற்றாள். அவருடைய வயிற்றிலிருந்த கருவை சிதைக்க வேண்டும் என்பதற்காக சக்காலத்தியால் கொடுக்கப்பட்ட விஷத்துடனேயே அவன் பிறந்ததால் சகரன் என்று பெயர் சூட்டப்பட்டான். ஹரம் அப்படின்னா விஷம். அஸ்வமேத யாகம் செய்யத் தொடங்கி நடுவில் குதிரை காணாமல் போய்விட்டதால் அதை தேடி கண்டுபிடிக்கும் முயற்சியில் எவர் பருவ காலங்களில் சீரியலும் அலைகளால் எல்லா மக்களையும் அச்சமடைய செய்கிற கடலை தோண்டச் செய்தாரோ அவர்தான் இந்த சகரன் என்ற மன்னர். சகரனுக்கு அசமஞ்சன் என்ற பிள்ளை பிறந்ததாக நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். அவன் பாவச் செயல்களில் ஈடுபட்டதால் உயிருடன் இருக்கும்போதே நாட்டிலிருந்து துரத்தப்பட்டான். அசமஞ்சனுக்கு வீரமிக்கவனான அம்சுமான் என்பவன் புத்திரனாக பிறந்தான்.
திலீபன் அம்சுமானின் புதல்வன். திலீபனுடைய குமாரன் பகிரதன். பகிரதனிடமிருந்து ககுஸ்தர் தோன்றினார். அதனால் அந்த பரம்பரை பரம்பரையினர்கள் ககுஸ்தர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். ககுஸ்தருடைய மைந்தன் ரகு. அதனால் அவன் வம்சாவளியினர் ராகவர் என்று கூறப்பட்டார்கள். ரகுவனுடைய புதல்வன் மகா தேஜஸ்வியான கல்மாசபாதன். இவன் ஒரு சாபத்தின் காரணமாக மனிதர்களை புசிக்கும் ராட்சசனாக சில காலம் இருந்தான். இவனுக்கு பிரவர்தன், சௌதாசன் என்ற பெயர்களும் உலகில் உண்டு. கல்மாசபாதனுடைய புத்திரன் சங்கணன் என்று பெயர் பெற்றவன். போர்க்களத்தில் மிகுந்த வீரத்தோடு சண்டையிட்டாலும் தன் படையினருடன் அழிந்து போனான். சங்கணனுடைய புத்திரன் சுதர்சனன். இவன் மகாசூரன், திருவுடை செல்வன். சுதர்சனுடைய புத்திரன் அக்னிவர்ணன். அக்னிவர்ணனுடைய மைந்தன் சீக்கிரகன். சீக்கிரனுடைய புத்திரன் மரு. மருவின் மைந்தன் பிரகஸ்ருவன். பிரகஸ்வரனுடைய புதல்வனான அம்பரீசன். இவன் மகா மேதாவி. அம்பரீசனுக்கு வீண் போகாத பராக்கிரமமுடைய நகுசன் மகனாக பிறந்தான். நகுசனுடைய புதல்வன் நாபாகன், பெரும் கொடையாளன். அஜன், சுவிரதன் ஆகிய இருவரும் நாபாகனின் இரு புதல்வர்கள். அஜனுடைய மைந்தன் தர்மாத்மாவான தசரத மன்னர். அவர் இந்த பூமண்டலம் முழுவதையும் வென்று சகல சுகபோகங்களையும் அனுபவித்துவிட்டு இப்போது அந்த தலைவர் விண்ணுலகில் ஆட்சி செலுத்துகிறார், மரணமடைந்து விட்டார் என்பது அர்த்தம். அவருடைய மூத்த புதல்வனான நீ ஸ்ரீராமன் என்ற பெயரால் போற்றப்படுகிறாய். ஆகவே சக்கரவர்த்தி திருமகனே, உன்னுடைய தே தே உன்னுடையதே ஆன இந்த நாட்டை ஏற்றுக்கொண்டு குடிமக்களை பரிபாலிப்பாயாக. இதுவரையில் இக்ஷ்வாகு பரம்பரையில் மூத்த புதல்வனே மன்னனாக முடிசூட்டப்பட்டிருக்கிறான். மூத்தவன் இருக்கும்போது இளையவன் அரசனாக முடிசூட்டப்படுவது இல்லை. பெரும் புகழ் பெற்றவனே, ரகுவம்சத்தில் நெடுமா நெடுங்காலமாக இருந்து வரும் ஒரு குல தர்மத்தை நீ இப்போது கைவிடக்கூடாது. அநேக சிறு நாடுகளை உடையதும் ஏராளமான செல்வங்களை உடையதுமான இந்த உலகை ஒரு தந்தையைப் போல் பொறுப்பு பாசத்துடன் ஆண்டு வருவாயாக. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் நூற்றி பத்தாவது சர்க்கம். முற்றில் வளாது பெய்க, மழைவளம் சுரக்க, மன்னன் கோன் முறை அரசு செய்க, குறைவில்லாதுயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஸ்ரீமத் ராமாயணத்தை அனுதினமும் படிப்பதால், அனுதினமும் கேட்பதால் மனதிலும் செயலிலும் அமைதி உண்டாகும். இப்பூவுலக வாழ்வில் நிறைவு உண்டாகும். ஏழு ஏழு தலைமுறைக்கும் மங்களம் உண்டாகும். ஸ்ரீமத் ராமாயணத்தை அனுதினமும் ஸ்ரத்தா பக்தியோடு இடைவிடாது சிந்திப்பவர்கள் பூரண சுகம் உடையவராக நோயற்ற தேகத்தோடு நன்மையையே அனுபவிப்பர். இறைவனின் அருளால் சிறு துன்பங்கள் கூட இல்லாமல் இன்பமுடையவராக வாழ்வர். மேலும் ஆயுள் விருத்தி அடைவார்கள். தன லாபம் பெறுவார்கள். பிரிந்த குடும்பம், பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும். அவர்கள் இல்லங்களில் சுப காரியங்கள் நிகழும். அவர்கள் இல்லத்தில் தானிய விருத்தி அடையும். பில்லி சூன்யம் வேரோடு அழியும். தீரா கடன் தீரும். உறவுகள் பலப்படும். புதிய புதிய முயற்சிகளில் வெற்றி பெறுவர். எடுத்த காரியங்களெல்லாம் ஜெயம் உண்டாகும். யம பயம் நீங்கும். பேய் பிசாசு போன்ற அச்சம் நீங்கும். அசுர சக்திகள், துஷ்ட சக்திகள் உங்கள் பார்வையில் நாசமாகும். எதிரிகள் மற்றும் பகைவர்கள் தெறித்து ஓடுவார்கள். எங்கெல்லாம் ராமாயண சப்தம் ஒலிக்கின்றதோ, எங்கெல்லாம் ஸ்ரீமத் ராமாயண சப்தம் ஒலிக்கின்றதோ அங்கெல்லாம் மேகங்கள் உரிய காலத்தில் மழையை பொழியும். பூமி அதிக விளைச்சல் கண்டு செழித்து வளரும். பஞ்சம் பட்டினி இல்லாமல் இவ்வுலகம் செழிக்கும். மக்களுக்கு நலம் பெருகும். இம்மண்ணை ஆளும் அரசர்கள் அறவழியில் ஆட்சி நடத்துவார்கள். அதர்மமாய் ஆட்சி நடத்தினால் புகழை இழப்பார்கள். எக்காலத்திலும் பிராணிகளுக்கும் கற்றறிந்தவர்களுக்கும் நன்மையே உண்டாகும். கெட்டவர்கள் அனைவரும் நல்லவர்கள் ஆவார்கள். நல்ல உள்ளம் படைத்த பெரியோர்களும் சான்றோர்களும் அமைதியையும் ஆனந்தத்தையும் பெறுவார்கள். மனம் உருகி வேண்டுவதும் அவர்களுக்கு வேண்டியதும் கிடைக்கும். சுபகாரியம் நிகழும். மக்கட்பேறு அடைவர். வம்பு வழக்குகளில் பிரம்மாண்டமான வெற்றி கிட்டும். வாழ்வின் நிறைவில் பேரின்ப பேரளிக்கும் மோட்சம் கிட்டும். மூர்த்தி எல்லாம் வாழி எங்கள் மோனகுருவாழி, அருள் வார்த்தை என்றும் வாழி, அன்பர் வாழி பராபரமே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம்.
பாரதி சொன்ன மாதிரி எட்டு திக்குகளிலும் இந்த தமிழை கொண்டு சேர்க்க வேண்டும் அப்படின்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும், கமெண்ட்ஸ் பண்ணணும். நன்றி, வணக்கம்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும்.